சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் பிஜேபி பீகார்ல வின் பண்ணுச்சு, என்ன ரகசியம்?
இதுல என்ன பெரிய ரகசியம் இருக்கு? முதல்ல ஒரு ஒரு ரொம்ப அடிப்படையில பார்ப்போம். இப்ப என்னுடைய குடும்பத்திலிருந்தே நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்னுடைய தாயார் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அப்பா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. தம்பி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டான். ஸோ இந்த மூணு பேருடைய ஓட்டு வந்து ரிமூவ் பண்ணணும். நாங்க எந்த அதுக்கான எந்த டாக்குமெண்ட்டும் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கல. இந்த மூணு ஓட்டும் அங்கேயே இருக்கும். நாங்க போய் ஒரு இது கொடுக்காத வரையோ, இல்லை வந்து எலெக்ஷன் கமிஷன் இன்னொரு வெரிஃபிகேஷன் பண்ணாத வரையோ இந்த எண்ணிக்கை என்பது அங்கேயே இருந்து கொண்டிருக்கும். இப்போ இதை திறமையாக தமிழ்நாடு கான்டெக்ட்ல நான் சொல்லிடுறேன், முதல்ல திறமையாக திமுகவினர் வாக்களிப்பார்கள். இது வந்து தமிழ்நாட்டுல தொன்று தொட்டு இருந்து வர்ற ஒரு பழக்கம். ஆயிரம் பேர் கொண்ட ஒவ்வொரு பூத்துலையும் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு இருபது முப்பது ஓட்டு அந்த மாதிரி கேட்டகரியில இருக்கும். அதாவது குறைஞ்சது ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு அந்த மாதிரி இருக்கும். அது எல்லாமே பெரும்பாலும் திமுகவை நோக்கி செல்லக்கூடிய வாக்குகள். அதான் மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி போகஸ் ஓட்டிங்னால எல்லா காலகட்டத்திலையும். நீங்க அதை அப்படியே வந்து கொண்டு போய் பீகார்ல வச்சீங்கன்னா ஒரு ஐந்து ஆறு சதவீத வாக்குகள் இது போன்று எதிர்கட்சிகளுக்கு கிடைக்கும். எப்படி எதிர்கட்சிகளுக்கு கிடைக்கும்னா, நான் உங்களுக்கு ஒரு போட்டோ ஒன்று அனுப்புனேன், நீங்க அதை எங்கேயாவது போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பீகாருடைய கடை கோடி பாருங்க, அதாவது கிழக்கு பக்கமாக பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு தொகுதிகள்ல ஆல் இந்தியா முஸ்லீம் இத்திகால் முகமதின் மட்டும் வின் பண்ணும். இந்த ஆரியா நேபாள் பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளை பாத்தீங்கன்னா அஞ்சாறு தொகுதிகள் பஞ்சா நேரா ஆல் இந்தியா முஸ்லீம் இத்திகால் முகமதினுக்கு போகும். அதே மாதிரி அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸ், அப்படி இல்லாட்டா ஆர்ஜேடி அந்த அந்த இடத்த வின் பண்றதை பார்க்கலாம். இதுக்கு என்ன காரணம்னு, இதுல பல பகுதிகள் ஐம்பது அறுபது எழுபது சதவீதம் வரை முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நம்பர் ஒன்னு. அது பெரிய எண்ணிக்கை பெருசா இருந்தா தப்பு இல்லை. ஆனா அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த வாக்காளர்களை நீங்கள் வெரிஃபை கூட பண்ண முடியாது. வருவாங்க, பர்தா போட்டுட்டு வருவாங்க, அப்படியே வந்து ஓட்டுட்டு போட்டு போவாங்க. நீங்க யார் என்னன்னு கேட்டால் அதெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. அங்க கேட்கிற சூழ்நிலை போலிங் ஆபீசர்ஸுக்கே இருக்காது. ஸோ வாக்கு வாக்காளர் என்று பதியப்பட்டிருக்கக்கூடிய எந்த நபர் வேணாலும் இல்லாத ஒரு நபர் வந்து ஓட்டு போட்டு போலான்ற ஒரு நிலைமை இந்த பகுதிகள் எல்லாத்துலயுமே இருக்கு, இருந்துகிட்டு இருக்கு, இருந்துகிட்டே இருந்துச்சு. இது வந்து பரவலாக பீகார் முழுக்க இருக்கு. பீகார்ல வந்து முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை என்பது மிக பரவலாக இருந்தது. அவருடைய உண்மையான எண்ணிக்கையை விட பெரிய எண்ணிக்கையில் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய எண்ணிக்கையை விட பெரிய எண்ணிக்கையில் அவர்கள் வாக்களித்தார்கள். இது இது ஒரு பக்கம். இப்போ அது தவிர்த்து பங்களாதேஷிகள் அங்கே வந்து குடிபுகுந்தது. அதனாலதான் சில தொகுதிகள்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா எழுபது சதவீத முஸ்லீம்கள் இருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஆனா அதான் உண்மை. அப்போ அதை வெரிஃபை பண்ணும்போது ஒரு பெரிய எண்ணிக்கையிலே உண்மையான வாக்காளர்களுடைய பட்டியல் மட்டும் வெளியிடப்பட முடிந்தது. நீங்க கணக்கு எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து லட்சம் கடைசி இதுல வந்து ரிமூவ் பண்ணப்பட்டுச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு அவர்களுடைய வாக்குகள் செல்லாத வாக்குகளாக ஆகிவிடும் பட்சத்திலே நியாயமான வாக்குப்பதிவுகள் அங்கே ஏற்படும். அந்த எண்ணிக்கை குறைஞ்சதால தான் உண்மையான வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கூடினதால கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு சதவீத வாக்குகளும் கூடினதை பார்த்தோம். இது வந்து செக்மெண்ட் ஒன்னு. இந்த எஸ்ஐஆர்ன்றது செக்மெண்ட் ஒன்னு.
இப்போ எஸ்ஐஆர் பண்ணதுனால வாக்கு திருட்டு இல்லை காங்கிரஸ் சொல்ற மாதிரி ஓட்சோரி அதனாலலாம் வந்து என்டிஏ ஜெயிக்கலையா? மக்களுடைய ஆதரவு, மக்கள் தீர்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்றீங்களா?
உண்மையாவே ஓட் சோரி என்பது பல காலமாக நடந்து கொண்டிருந்தது, தடுக்கப்பட்டுருச்சு இந்த எஸ்ஐஆர்னால. அதான் விஷயம். தமிழ்நாட்டிலேயே பாருங்க, எவ்வளவு எத்தனை லட்சங்கள் குறைய போகுதுன்னு நீங்க பாருங்களேன். நீங்க வெயிட் பண்ணி பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் வாக்குகள் குறைய போகின்றன என்று பாருங்கள். நான் இப்ப என்னுடைய ஃபேமிலி எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, என் ஃபேமிலியில இருந்து மூணு வாக்குகள் நீக்கப்பட வேண்டும். அந்த மூணு வாக்குகளும் இருக்கு. அந்த மூணு வாக்குகளும் எஸ்ஐஆர் இல்லாட்டா காங்கிரஸ் எங்கேயாவது போய் சாரி திமுக எங்கேயாவது போய் அதை வாக்களிப்பாங்க. வீட்டுல இன்னும் ரெண்டு வாக்குகளை சேர்க்கணும். என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு, இவங்க ரெண்டு பேருடைய வாக்குகளை சேர்க்கணும். அப்போ நெட்டு வந்து ஒரு ஒரு லாஸ் இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுடைய ஹோல் இதை பாருங்க, கிட்டத்தட்ட இரண்டே கால் கோடி குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தமிழகம். இப்போ பத்து குடும்பத்துக்கு ஒரு வாக்குகள் வெளியே போச்சுனா கூட, இந்த மாதிரி போய் தான் ஆகணும். பத்து குடும்பத்துக்கு ஒரு வாக்கு போச்சுனா கூட இருபத்தி ரெண்டரை லட்சம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பாப்புலேஷன் குரோத்ன்றது ரொம்ப slow compared to rest of India. Tamil Nadu, Kerala போன்ற மாநிலங்கள்ல வந்து பாப்புலேஷன் குரோத் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சில மாவட்டங்கள்ல முன்னாடி இருந்ததோட இப்ப கம்மியாயிருக்கு. அப்போ நியாயப்படி குறைய வேண்டிய அந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகமாவது எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த பழைய வாக்குகள் அப்படியே இருந்து கொண்டிருக்கும், புதிதாக வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள், அந்த பழைய வாக்குகளை திமுகவினர் போடுவார்கள். இது அவங்களுக்கு அட்வான்டேஜா இருந்தது. இன்னைக்கு ஏன் இவங்க புலம்புறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, உருண்டு புரண்டு அழறாங்க அப்படின்னா, எஸ்ஐஆர் வந்தால் இந்த வாக்குகள் எல்லாம் காணாமல் போகும். என்னுடைய முயற்சியே இல்லாம என்னுடைய அம்மா, அப்பா, தம்பியுடைய வாக்குகள் நீக்கப்பட்டு விடும், திமுகவுக்கு போகாது. இல்லாட்டா நார்மல் கோர்ஸ்ல அவங்களுக்கு போகும். ஸோ இது வந்து கமிங் டு பீகார், இது ஒரு செக்மெண்ட். முதல்ல நான் சொன்னது எஸ்ஐஆர் செக்மெண்ட். ரெண்டாவது செக்மெண்ட், இந்த எதிர்கட்சிகளுக்கு அவங்க பண்ண ப்ராமிஸ். பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ஆஹ் இரண்டரை கோடி குடும்பங்கள் இருக்கின்றன. இரண்டரை கோடி குடும்பங்களுக்கும் நாங்கள் குடும்பத்திற்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பளிப்போம்னு ஒரு ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி ஒரு பெரும் பொய்யை சொல்றாங்க. மக்களாண்ட அது எடுபடவில்லை. இதை வந்து பார்க்கணும். எப்பயுமே நீங்க ஒரு ஒரு பொய்யை சொன்னா கூட பொருந்து சொல்லணும்னு வாங்க. இவர்களால வந்து ஒரு ஒரு பெரும் பொய்யை சொல்ல முடிந்தது, மக்கள் நம்பும்படியான ஒரு பொய்யை அவர்களால் சொல்ல முடியவில்லை. அதனால மக்களுக்கு இவர்களால் மரியாதை குறைஞ்சது. இது ரெண்டாவது செக்மெண்ட். மூணாவது செக்மெண்ட், இந்த மகா கட்பந்தன் இவங்க சொல்ற எம்ஜிபி அப்படின்ற அந்த செக்மெண்ட்டுக்கு வந்து வெறும் முஸ்லீம்கள் மற்றும் யாதவருடைய வாக்குகளை வைத்துக் கொண்டு தாங்கள் வெற்றி பெற்று விடலாம் என அவர்கள் ஜாதி கணக்கு போட்டார்கள். இது மூணாவது செக்மெண்ட். நாலாவது செக்மெண்ட் உண்மையாகவே பெரிய செக்மெண்ட், மோடிஜி அவர்களுடைய பெயர், கூடவே நிதிஷ்குமார் அவர்களுடைய பெயர். அவர் நிதிஷ்குமார் அவர்கள் குடும்பங்களின் வயிற்றிலே பாலை வார்த்தார். எப்படி? சாராயம் அல்லது வைன், விஸ்கி அது எதுவும் விற்க முடியாது அங்க அப்படின்னு அந்த ஸ்டேட்டை வந்து லிக்கர் ஃப்ரீ ஸ்டேட்டா மாத்தி ட்ரை ஸ்டேட்டா கன்வெர்ட் பண்ணி மக் பெண்களுடைய மனதிலே பால் வார்த்தார். ஒண்ணு, பெண்களுடைய மனதிலே பால் வார்க்கும் விதமாக அங்க ஒரு மிகவும் பிற்பட்ட ஒரு ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய பீகார்ல மக்கள் தொழில் செய்து கொள்வதற்காக பத்தாயிரம் ரூபாய் பணமும் அவர்களுக்கு சிறு தொழில் செய்வதற்காக போடப்பட்டது. அந்த பகுதியெல்லாம் மிக மிக குறுகிய தொழிலை வந்து ஐயாயிரம் பத்தாயிரத்துல பண்ண முடியும். அந்த மாதிரி ஊர் அது, அந்த ஊருடைய நேச்சரே அப்படிதான். ஓகே, அப்போ அந்த மாதிரி ஒரு இது கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் பெண்களுக்கு தரப்பட்டது. இது எல்லாம் வந்து பாசிட்டிவான சைடு, டெவலப்மெண்ட் சைடு ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களுக்கு தேவையான ஒரு விஷயங்கள் தர்றதுன்னு இருக்கட்டும், மேலும் கீழுமாக ஒரே கட்சியின் ஆட்சி இருப்பது என்பதை மக்கள் விரும்புகிறார்கள் என்றது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு செக்மெண்ட் இருக்கு. அது வந்து பிஜேபியுடைய most efficient election machinery. B J P எல்லா காலகட்டத்திலுமே தன்னுடைய எலெக்ஷன் மெஷினரியை ரொம்ப பர்ஃபெக்டா வச்சிருக்கு. அதனால நாற்பத்தைந்து பேர் கொண்ட ஒரு டீம் ஒன்று போடப்பட்டுச்சு. ஸ்பெஷல் ஃபார்ட்டி ஃபைவ் அதுக்கு பேர் வச்சிருந்தாங்க. செப்டம்பர் மாதத்துல போடப்பட்ட டீம். இந்த டீம் வந்து தலைக்கு ஆறு தொகுதிகளை பிரித்து கொண்டு அந்த தொகுதிகளில் சிறப்பான தேர்தலுக்கான வியூகங்களை அந்த தொகுதிக்கு ஏற்றார் போல் வகுக்கும் ஒரு செயலை செய்தது. ஆறு தொகுதிக்கு ஒரு இன்சார்ஜ். அவர் மிகப்பெரிய நபராக இருப்பார். ஒரு எங்கேயோ மத்திய மந்திரியாவோ, அவர் சாதாரண லெவல்ல இருக்க மாட்டார், மிகப்பெரிய பொறுப்புல இருப்பாரு. அவர் அங்க போயிருப்பாரு. அவருக்கு வெறும் ஆறு தொகுதிகள் தான் தரப்படும். அந்த ஆறு தொகுதிகளில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை மிக கவனமாக பரிசீலித்து அவர்கள் செய்த ஒரு சிறப்பான செயலின் விளைவு இந்த ஸ்பெஷல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ஸ்பெஷல் thanks. அவர்கள் மிக சிறப்பாக அதை செய்து முடித்தார்கள். ஸோ நெட் ரிசல்ட் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகளில் அந்த இந்த B J P alliance, N D A alliance win பண்ணியிருக்கின்றத win பண்ணுது அல்லது லீடிங்ல இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பத்தொன்பதோ அல்ல பதினேழு தொகுதிகளிலேயே வெற்றி பெற்றிருந்த காங்கிரஸ் இப்போ வந்து அஞ்சு என்ற லெவலுக்கு குறைஞ்சிருக்கு. ஒன் தேர்டு வந்துட்டாங்க. பிஜேபியை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட நூத்தி ஒரு தொகுதிகளில் நின்ற பிஜேபி தொண்ணூத்தோரு தொகுதிகளில் முன்னணியில் அல்லது வெற்றி பாதையில் இருக்கிறதுன்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் விக்டரி ஜோன்ல இருக்கும். கிட்டத்தட்ட அதே நிலைமையில வந்து ஜேடியூ இருக்கு. ரெண்டு பேருமே நூத்தி ஒன்று நூத்தி ஒரு இடத்துல போட்டிட்டோம். இந்த வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா it's a huge percentage for both the parties. அதனால இந்த எல்லா சிறப்புகளுக்கும் நான் கூறிய இந்த ஐந்தாறு காரணங்கள் அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. எதிர்கட்சிகளாண்ட வந்து கவைக்கு உதவாத வாதங்கள் இருந்தன, அவ்வளவுதான்.
இல்ல ஜெயிச்சிட்டீங்க, நிதிஷ்குமார் சிஎம் ஆவாரா?
நிச்சயமாக ஆவார், நூறு சதவீதம் ஆவார்.
அதுல வந்து இம்மியளவு சந்தேகம் கூட வேண்டாம். நிதிஷ்குமார் நிச்சயமாக முதலமைச்சர் ஆகிறார். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பாருங்களேன்.
பிஜேபிக்கு வேற ஏதாவது பிளான்ஸ் இருக்கா?
எந்த பிளானும் இல்லை. சரி, பிஜேபி ஸ்பெஷாலிட்டி அதுதான். நிதிஷ்குமார் இன்று மட்டும் இல்லை, நீங்க வந்து இதுக்கு முந்தைய முந்தைய காலகட்டத்தில் நீங்க பார்க்கணும், அவர் வெற்றி பெற்றிருந்த எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஆறு அந்த ரேஞ்சில் தான். பிஜேபி எழுபத்தி அஞ்சு. நிதிஷ்குமாரை விட கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதிகளில் பாஜக அதிகமாக வெற்றி பெற்றிருந்து சென்ற முறையே நீங்க அந்த ரெக்கார்டு எடுத்து பாருங்க, எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். ஸோ அன்றும் நம்ம அளித்த ப்ராமிஸ் வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆவார்ன்றதுதான், அதை பண்ணோம். இன்னைக்கும் அதே தான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், அதே தான் நடக்கும்.
பிரசாந்த் கிஷோரோட கட்சி பத்தி நிறைய பேசினாங்க எல்லாரும். அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து டிவிகேவோட ஒர்க் பண்றதுக்கெல்லாம் கூட அந்த மாதிரி மே விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. இன்னைக்கு அவரோட கட்சி வந்து இவ்வளவு பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா எப்படி பாக்குறீங்க? எதனால அவர் இவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்து இருக்கிறார்?
இது ரொம்ப சிம்பிள்ங்க சார் புரிஞ்சுக்கிறது. நான் வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சன். இன்ஃபேக்ட் நான் பிரபலமாக இருக்கிறதுக்கு கூட ஒரு காரணம் அதுதான். என்ன நானே மார்க்கெட் பண்ண எனக்கு தெரியும். அரசியல் ரீதியாக சொல்லும் போது நான் சொல்கிறேன். நான் எந்த நிறுவனங்கள்லாம் வேலை செஞ்சோம் அந்த நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கணிசமான வளர்ச்சியை கொடுக்கும் ஒரு பணியில் நான் இருந்திருக்கேன். அப்போ இந்த மார்க்கெட்டிங்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காம்போனன்ட். திமுக, அதிமுக அல்லது பல்வேறு கட்சிகள், நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க ஏற்கனவே மார்க்கெட் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்ல அந்த பிராண்ட் இருக்கு. என்ன இப்போ எப்படி வந்து அல்ட்ரா சிமெண்ட்டை வந்து விற்கணும் அப்படின்னா அல்ட்ரா சிமெண்ட்டுக்கு ஒரு புது புது பிராண்டிங் தான் தேவை. ராமராஜ் வேட்டிகளுக்கு ஒரு புது பிராண்டிங் தான் தேவை. ஏற்கனவே அது வந்து மக்களுடைய மனதில் பதிந்த ஒரு பிராண்ட். ஸோ ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பிராண்டை விற்கிறதுக்கும் ஒரு புது பிராண்டை உருவாக்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இதுல வந்து பிரசாந்த் கிஷோர் ஒரு படுதோல்வின்றது என்னுடைய ஒப்பீனியன். புதுசு புதுசா கலரை மாத்தி கொடுக்கும்போது ராம்ராஜ் காட்டன் வேட்டிகளே அதிகமா விற்கும், அதிகமா அட்ராக்ட் பண்ணும். ஆனா அதுக்குள்ள வேட்டியே இல்லைன்ற ஒரு ஒப்பீனியனோ, அந்த வேட்டி உண்மை நல்லதா இருக்குமா இல்லையான்ற ஒரு ஒப்பீனியனோ மக்கள் மனதில் வரணும் இல்லையா? அந்த ஒப்பீனியனை வந்து ஜன்ஸ்வராஜ் பில்டப் பண்ணணும். அதை வந்து பண்ணல. அதனுடைய விளைவு வந்து அவங்க ஜீரோவிலே இருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அந்த தொகுதி இருக்கு இல்லையா, அவருடைய அவருடைய மாவட்டம் சற்று பஸ்தர்ன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவருடைய மாவட்டத்துல வந்து மூன்று அல்லது நான்கு தொகுதிகள்ல மூணாவது இடத்துல இருக்கிற பிஎஸ்பி ஜன்ஸ்வராஜை விட அதிகமான இடத்துல இருக்கு. பிஎஸ்பி இவருடைய கட்சியை விட அதிகமான வாக்குகளை அவருடைய மாவட்டத்திலே பெற்றிருக்கு. இதான் ஜன்ஸ்வராஜுடைய உண்மையான நிலைமை. நாலாவது ஐந்தாவது பொசிஷன்ல டெபாசிட் போற போற மாதிரி தான் இருக்காங்க. They are losing their deposit. எல்லா இடத்துலையுமே they are losing their deposit நினைக்கிறேன், ஒன்று ரெண்டு இடங்கள் தவிர்த்து. ஸோ அது அதை அதை உணர்ந்ததுனால தான் வந்து பிரசாந்த் கிஷோர் தேர்தலையே நிக்கல.
அடுத்து எங்க சார் ஃபோக்கஸ் வந்து வெஸ்ட் பெங்காலா தமிழ்நாடா?
தமிழ்நாடு சார், இதில் நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, பீகாருக்கும் தமிழ்நாடுக்கும் ஒரு நெருக்கமான ஒற்றுமை உண்டு. அந்த ஒற்றுமை வந்து அங்க இல்லை, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இல்லை. ஒன்று, இங்க அதிமுக திமுக மாதிரி பீகார்ல வந்து ஆர்ஜேடி ஜேடியு இருக்கு, பிஜேபி கூட இருக்கு, ஆட் ஆன் தேர்டு தேர்டு பார்ட்டியா இருக்கு. இப்ப ஜன்ஸ்வராஜ் வந்திருக்கிறது காங்கிரஸ் மாதிரி ஒரு ஒரு ரூபத்துல வருதுன்னு வச்சுக்கலாம், ஒரு ஒரு வாதத்துக்காக. எல்ஜேபி இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் மாதிரி. இப்படி கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்டேட்டுமே வந்து ஒரே பாணியில, இங்க நாற்பது சீட்டு அங்க நாற்பது சீட், இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஏன்னா பாண்டிச்சேரி ஏன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் பேசும் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கேயும் கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் ஒர்க் பண்ணுது, அங்கேயும் கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் ஒர்க் பண்ணுது. இங்க இருக்கவன் ஒத்துக்க மாட்டான் திராவிடம், அங்க இருக்கவன் வந்து அது ஓப்பனா ஒத்துப்பான், அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ தமிழகத்திலே பெங்காலை பொறுத்தவரையில வந்து வெற்றி என்பது இலகுவானது எஸ்ஐஆருக்கு அப்புறம்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா அங்க முப்பது சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், அதில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் ஆஹ் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுடைய வாக்குகள் வாக்குரிமைகள் என்பது நீக்கப்பட்டுவிடும் என்பதை நான் அறிவேன். ஆக ஒரு பெருத்த எண்ணிக்கையில் ஒரு போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டாலே வந்து அதை வைத்து அரசியல் பிழைப்பை நடத்தி வந்த திரிணாமுல் போன்றவர்களுக்கு இதற்கு மேல் அரசியல் பிழைப்பு என்பது நடக்காது. அவர்கள் கையில் இருக்கிறது வந்து அந்த முப்பது சதவீத சங்க் ஆஃப் முஸ்லீம் வாக்குகளை வைத்துதான் அவர்கள் தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இந்த முறை அது நடக்காது. அதனால நான் வெஸ்ட் பெங்காலை பத்தி பெருசா கவலைப்படல, அது அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது எஸ்ஐஆருக்கு அப்புறம். தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டிலே ஒரு ஒரு தனி தமிழ்நாட்டை உருவாக்கும் என்று பேசக்கூடிய பேசி வந்த ஒரு காலத்தில் திராவிட நாடு என்று பேசிய ஒரு கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. படு கேவலமான காவல்துறையை வைத்து சட்டம் ஒழுங்கு இல்லாத ஒரு நிலைமை தமிழகத்திலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. படு கேவலமாக ஊழல் லஞ்ச லாவண்யத்திலே திளைக்கக்கூடிய பதிமூன்று அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் கொண்ட ஒரு மாநிலமாக நாம் இருந்து வருகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் இடி, சிபிஐ, ஐடி அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கேஸ் இருக்கு. ஸோ இந்த இது எல்லாத்தையும் மீறி ஒரு மோசமான ஒரு நபர் முதலமைச்சர் என்ற பெயரிலே அவர் எதை செய்கிறார் என்பதை தெரியாமல் புத்தி பேதலித்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இங்கே முதல்வராக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன பேசணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல. நீங்க கையில வந்து ஒரு மலர் வளையத்தை கொடுத்தா திருப்பி வைக்கிறாரு, மலர் கூடையை கொடுத்தா அப்படியே மொத்தமா தூக்கி போடுறாரு. அவரு எஸ்ஐஆர் சிறப்பாக இருக்கிறது என்று அதிமுகவினர் கூறுகிறார்கள் என்று எடப்பாடி கூறிவிட்டார்னு சொன்னா, அப்படியா ஏத்துக்கிட்டாங்களா, நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த அளவில் தான் ஸ்டாலினுக்கு புத்தி கூர்மை இருக்கிறது, அது அல்லது புத்தி வேதளித்து விட்டது. இப்போ இந்த சூழ்நிலையில ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டேன்னு நான் தாராளமா சொல்லலாம். பட் அது வந்து டாக்டர்ஸ் உடைய சப்ஜெக்ட்ன்றதுனால நான் விட்டுடுறேன். மனநிலை பாதிக்கப்பட்டவரை போல எங்கள் கண்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு முதல்வர் தமிழகத்தை ஆளக்கூடாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, அவர் பேரை வச்சுக்கிட்டு கீழே வந்து அவலமான ஒரு காவல்துறையை நடத்தி கொண்டு, அவலமான ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் கூட்டம், ஒரு காவல்துறை, அதனுடைய ஆட்சி தொடரக்கூடாது. அதனால்தான் தமிழகத்தில் இத்தனை குறைபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை யார் இந்த சார்ன்றது இன்னைய வரை தெரியல. நடுவுல கோவையில் நடந்த சம்பவம் நம்ம பார்த்தோம், ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படி தமிழகம் முழுக்க தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள், வேங்கை வயல் உட்பட நம்ம வந்து பார்த்துக்கிட்டே போகலாம். ஆஹ் ஜாதிய விஷயங்கள், அஜித்குமார் கொலை, இப்படி சட்டம் ஒழுங்கு சார்ந்த காவல்துறை அராஜகம் சார்ந்த பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் காரணத்தால் இந்த ஆட்சி எவ்வளவு விரைவில் நீக்கப்பட வேண்டுமோ அவ்வளவு விரைவில் நீக்கப்பட வேண்டும். அதுக்கான ஒரு பெரும் அவசியம் இருக்கு. கிட்டத்தட்ட சிமிலர் நிலைமை தான் வெஸ்ட் பெங்கால்லையும் இருக்குன்றது உண்மை. ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும் அந்த ஆட்சி. இது சற்று கடினமாக அமர்ந்து நாம் நீக்க வேண்டிய ஒரு ஆட்சி. அதனால ஒட்டுமொத்த கவனமும் தற்போது ஆஹ் தமிழகத்தை நோக்கி திரும்பும் என்பது என்னுடைய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான புரிதல். இதுக்கான காரணங்களுக்கு நான் டெல்லியில் உட்கார்ந்துருக்கிறதால எனக்கு என்ன நடக்குதுன்னு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ராவா தெரியும், தமிழகத்தை தமிழகத்தில் இருக்கவங்களை விட அதிகமாக தெரியுன்றதுனால சொல்றேன். தமிழகத்தின் மீது மீது ஒரு கழுகு பார்வை திரும்ப இருக்கிறது. அதன் மூலமாக ஒரு பக்கம் எஸ்ஐஆர் நடந்து நடக்க போகுது. தமிழகத்திலே பல அமைச்சர்கள் அநேகமாக கைது செய்யப்படுவார்கள் என்பது என்னுடைய திட்டவட்டமான கருத்து. ஆஹ் சிலருடைய வழக்குகள் வேகம் எடுக்கும். நான் கூட ஒரு கேஸ் போட்டிருக்கேன் தங்கம் தென்னரசு மேல. ஸோ இதெல்லாம் வேகம் எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு மோசமான நிலைமையை நோக்கி திமுக தள்ளப்படும், தமிழகத்திற்கு ஒரு பெரும் விடிவு பிறக்கும் என்பது என்னுடைய பார்வை.
நன்றி சார்.
நன்றி.